கன்னிராசி புத்திசாலித்தனம், நேர்மை மற்றும் பொறுப்புணர்வின் முத்திரையாக இருக்கிறது. கன்னி என்ற சின்னம் தூய்மையையும் செயற்பாடுகளின் செயல்திறனையும் பிரதிபலிக்கிறது. சிறப்பான விவரணா திறனுடன் கன்னிராசிக்காரர்கள் ஒழுங்குமுறை, திட்டமிடல் மற்றும் சவால்களை திறம்பட சமாளிக்க முன்னிலையில் இருக்கும் நிபுணர்களாக திகழ்கின்றனர். மற்றவர்கள் கவனிக்காத ஆழ்ந்த விஷயங்களை காணும் திறன் இவர்களுக்கு உள்ளது. இவர்களின் இனிய தன்மை மற்றும் தாழ்மையான குணம் குறிப்பிடத்தக்கது. வெளியே ஒதுங்கியவர்களாக தோன்றினாலும் இவர்களின் உள்ளே பாரிய அன்பும் கருணையும் நிறைந்துள்ளது. நிலை துணிவுடனும் நம்பகத்தன்மையுடனும் அவர்கள் நெருங்கியவர்களுக்கு அச்சாணியாக செயல்படுவார்கள். உயர் தரங்களையும் கடின உழைப்பையும் அடிப்படையாக கொண்ட கன்னிராசிக்காரர்கள் எந்த பணியிலும் முழுமையை கேட்கும் திறமையாளர்கள். இந்த முற்றிலும் திறமையான குணம் சில நேரங்களில் அசாதாரண சிந்தனை அல்லது தன்னம்பிக்கை குறைவாக பிரதிபலிக்கலாம். இருப்பினும் தங்களுக்கு ஏற்படும் சவால்களை அவர்களின் மாற்றுக் குணங்களாலும் சமயோசிதமான செயல்களாலும் வெற்றி பெறுவார்கள். உறவுகளில் கன்னிராசிக்காரர்கள் ஆழ்ந்த உறவை நாடுபவர்கள். அவர்களின் புத்திசாலித்தனமும் அன்பும் நம்பிக்கையும் மற்றவர்களுக்கு உண்மையான ஊக்கத்தையும் நம்பிக்கையையும் தருகிறது. அவர்கள் தனித்துவமும் தெளிவும் கொண்டவர் என்பதை உணர்ந்தவுடன் அவர்கள் மற்றவர்களுக்கு முன் நிற்பவர்களாக இருப்பார்கள்.
மேலும் வீடியோக்களை பார்க்க சேஜ் டாக்ஸ் தமிழ் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வணக்கம்.